இன்றைய பிரார்த்தனை. இயேசுவே, இன்று என் இதயத்தின் ஒவ்வொரு மூலையிலும் உங்களை அழைக்கிறேன். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானத்தையும் பூமியையும் படைத்த இறைவா, இந்த புதிய காலையில் நன்றி நிறைந்த இதயத்துடன் உம்முன் நிற்கிறேன். உமது பொறுமைக்காகவும் அளவற்ற நன்மைக்காகவும் உண்மைத்தன்மைக்காகவும் உம்மை போற்றுகிறேன். நீர் எங்களை நேசிக்கும் தெய்வம், எங்களை கவனித்துக் கொள்ளும் தெய்வம், எங்களை வழிநடத்தி பாதுகாக்கும் தெய்வம். ஆண்டவரே, வாழ்வின் அமைதியான வரத்திற்காக நன்றி. இன்று காலை நான் எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் என் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் உம் கருணையின் அற்புதம் என்பதை உணர்கிறேன். நீர் எனக்கு அளித்த ஆரோக்கியத்திற்காக, ஆற்றலுக்காக, வலிமைக்காக நன்றி. நீர் வடிவமைத்த உடலுக்காக, நீர் ஒளியூட்டிய மனதிற்காக, உம்மை நேசித்து சேவை செய்ய நீர் படைத்த ஆன்மாவிற்காக நன்றி. ஆண்டவரே, இன்று நான் சிறிய விஷயங்களுக்காக நன்றி சொல்ல விரும்புகிறேன். என் வாழ்வை ஒளிரூட்டும் இந்த எளிய ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. உதயமாகும் சூரியனின் ஒளிக்காக, என் நுரையீரலை நிரப்பும் புத்துணர்வூட்டும் காற்றுக்காக, மலர்களுக்காக, பறவைகளுக்காக, உமது நன்மையை பறைசாற்றும் அனைத்து படைப்புகளுக்காகவும் நன்றி. என் வாழ்வில் நீர் அமர்த்திய மக்களுக்காக நன்றி ஆண்டவரே. என் குடும்பத்திற்காக, நண்பர்களுக்காக, என்னைச் சுற்றியுள்ள அனைவருக்காகவும் நன்றி. அவர்களின் அன்புக்காக, ஆதரவுக்காக, நல்லெண்ணத்திற்காக நன்றி. அவர்கள் மூலம் உமது அன்பை எனக்கு காட்டுகிறீர். அவர்கள் ஒவ்வொருவரும் நீர் எனக்கு அளித்த அருமையான பரிசு என்பதை உணர்கிறேன். ஆண்டவரே, நான் கடந்து வந்த சோதனைகள் மற்றும் கடினங்களுக்காகவும் நன்றி சொல்கிறேன். வேதனையாக இருந்தாலும் அவை என் குணத்தை உருவாக்கி, என் விசுவாசத்தை வலுப்படுத்தி, உம்மை நோக்கி என்னை நெருக்கமாக கொண்டு வந்தன. ஒவ்வொரு சவாலும் உமது பராமரிப்பை அதிகமாக நம்பவும், ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உமது ஞானத்தை தேடவும் எனக்கு கற்றுக் கொடுத்தது. என் இதயத்தில் நீர் வைத்த அமைதிக்காக, நிச்சயமற்ற சூழ்நிலைகளின் மத்தியிலும் நீர் கொண்டுவரும் மகிழ்ச்சிக்காக நன்றி. நீர் என்னுடன் இருக்கிறீர், என்னை நேசிக்கிறீர், என்னை வழிநடத்துகிறீர் என்ற அறிவிலிருந்து வரும் அமைதிக்காக நன்றி. உமது பிள்ளையாக இருப்பதன் பேரானந்தத்திற்காக, உமது அன்பிலிருந்து என்னையும் பிரிக்க முடியாது என்ற உறுதிக்காக நன்றி.
ஆண்டவரே, உமது வார்த்தைக்காக நன்றி, உண்மை மற்றும் ஞானத்தின் ஊற்றுக்காக நன்றி. என் பாதையை ஒளிரூட்டும் இந்த அருமையான வழிகாட்டிக்காக, என் ஆன்மாவை வளர்க்கும் ஒவ்வொரு போதனைக்காகவும், என் விசுவாசத்தை வலுப்படுத்தும் ஒவ்வொரு வாக்குறுதிக்காகவும் நன்றி. உமது படைப்பின் அழகுக்காக நன்றி. மாபெரும் மலைகள், ஆழ்ந்த கடல்கள், ஒளிரும் நட்சத்திரங்கள், பசுமையான காடுகள் அனைத்திற்கும் நன்றி. ஆண்டவரே, அனைத்திற்கும் நன்றி. ஒவ்வொரு தருணத்திற்கும், ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்கும், வாழ்வின் ஒவ்வொரு மூச்சிற்கும் நன்றி. இந்த நாள் ஒரு துதி பாடலாக, நன்றியின் காணிக்கையாக, உமக்கான என் அன்பின் சாட்சியாக இருக்கட்டும். ஒவ்வொரு வார்த்தையும், செயலும், எண்ணமும் இந்த நன்றியின் பிரதிபலிப்பாக இருக்கட்டும். உமது கிருபையின் ஒளியை என்னில் காண்பவர்கள் உம்மை அறிந்து கொள்ளட்டும். ஆமென்.
இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.